அவ்வளவு எளிதாக இந்த வாராகின் வாக்கை யாராலும் கேட்டுவிட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு வாக்கினை உனக்கு தருவதற்காக இந்த வாராகி வந்திருக்கும் போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் பிள்ளையே, உன் வெற்றியின் பயணத்தை தொடங்கி வைப்பதற்காக நான் உனக்காக ஒருவளை நீ கனவிலும் நினைத்து பார்த்திராத ஒரு பெண்ணைத்தான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். நீயோ எனக்கு உதவி செய்ய யாரும் வரமாட்டார்களா என்று எண்ணிக்கொண்டிருந்தாய். இதோ உனக்கான பாதையை தெளிவுபடுத்த, உனக்கான முடிவை எடுப்பதற்கு உன் தாய் வராகி நான் வந்திருக்கும் போது நீ எதற்கும் மனம் கலங்காதே. அந்த பெண்ணானவளின் அடையாளத்தை சொல்வதற்கு இந்த தாயை வந்து கொண்டு இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. உன்னுடைய ஒவ்வொரு தருணத்தையும் உனக்கு நல்மாற்றமாக தருவதற்குத்தான் இந்த வாராகி தாய் வந்திருக்கின்றேன். மனதிலே ஏற்றத்தோடும் இரக்கத்தோடும் ஒவ்வொரு சூழ்நிலையை எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் தீராத மனச்சுமையை மனதில் வைத்துக்கொண்டு வெளியே சொல்ல முடியாத ஒரு வேதனையோடு அனுபவித்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, இந்த அனுபவித்து கொண்டிருக்கும் வேதனையை நான் தீர்க்கத்தான் இந்த வாராகி வாராகி வந்திருக்கின்றேன். எதை நினைத்து நீ என்னிடத்தில் வந்தாயோ, எது உனக்கானது என்று நினைத்தாயோ, அதை தருவதற்கு இந்த வாராகி தாயே அந்த பெண்ணை அறிமுகப்படுத்தியிருக்கின்றேன். அதன் பிறகும் நீ சற்றும் யோசிக்காதே. உன் மனதில் இருக்கின்ற வலிகள் எல்லாவற்றையும் தாண்டி இப்பொழுது உனக்கான நல்லதை நடத்தி தருவதற்கு வந்திருக்கும் போது எதற்காக தங்கமே மனம் வருந்திக் கொண்டே இருக்கின்றாய்? சோகம் சோகம் என்று இருந்ததெல்லாம் போதும். உன் சோதனைக்கெல்லாம் முடிவு கட்ட இந்த தாயே வந்திருக்கும் போது உன் வேதனைகள் மாறும் நேரம் வந்து விட்டது. எதை நினைத்து நீ கண் கலங்கி கொண்டிருந்தாயோ, எதை நினைத்து நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாயோ, அந்த விஷயத்திற்கு நல்லதொரு தீர்வையும் நல்லதொரு முடிவையும் தருவதற்கு இந்த வாராகியை நான் வந்து கொண்டு இருக்கும்போது உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நினைத்து எல்லாம் நீ அழுது கொண்டு இருக்காத. வெற்றிக்காகத்தானே என் பிள்ளைகள் எவ்வளவு போராட்டம் வந்தாலும் அதை நான் உன் கையில் ஒப்படைத்து விடுகிறேன் தாயே என்று என்னிடத்தில் உன் மனபாரத்தை சமர்ப்பித்து விட்டு இப்பொழுது உன் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் என் பிள்ளையை உனக்கான தருணத்தை நானே முன்னின்று நடத்தி என் அருளோடும் ஆசியோடும் உன் வாழ்க்கையை நல்லதாக்க வந்திருக்கும் போது அந்த பெண்ணும் உன்னை தேடி வரத்தான் போகிறாள். மாற்றத்தை நோக்கி காத்திருக்கின்றாய். உன் தலையெழுத்தை மாற்ற இந்த வாராகி வந்து விட்டேன். மனதிற்குள் எத்தனை சுமைகள் வைத்து கொண்டிருந்தாலும் அந்த சுமைகளை தாண்டி ஜெயிக்க வேண்டிய கட்டத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய்.
எந்த ஒரு தருணம் உனக்கானதாக இருக்கும் என்று நீ எண்ணிக்கொண்டிருந்தாயோ அந்த தருணத்தை நான் உனக்கானதாக மாற்ற வந்திருக்கின்றேன். நடப்பதையும் நடக்கப் போவதையும் பார்த்து இனி நீ மனதிற்குள் எந்த அச்சத்தையும் வளர்த்து கொள்ள வேண்டாம். என் தங்கமே, எத்துணை சோகங்கள் உன்னை சுற்றி வந்து கொண்டு இருந்தாலும் சரி, அதனை தீர்க்க இந்த தாய் மட்டும்தான் ஒரே தீர்வாக இருந்து கொண்டு இருக்கின்றாள் என்பதில் தெளிவாகவே இரு. நடக்கப் போகும் விஷயத்தில் முடியும் என்று நம்புகின்றவன் தானே முடித்து காட்டுபவனாக இருக்கின்றான். அப்படித்தான் இந்த தாயின் மீதும் நீ நம்பிக்கையை செலுத்து உன் வாழ்க்கையை வளமாக்க கற்றுக்கொள். நீ நினைத்தால் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கலாம். அதற்காகத்தான் சொல்கிறேன், உன் எண்ணத்தை தூய்மையாக்கு என்று. உன் மனதில் எந்த ஒரு இடைஞ்சல்களுக்கும் இடம் கொடுக்காதே. தேவையற்ற எண்ணத்தையும் மனபாரத்தையும் நீ ஏன் சுமந்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்கு பதிலாகத்தான் நான் உன் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேனே. இன்று செய்ய முடிந்ததைத்தான் நான் உனக்கு பொறுப்பாகி கொடுத்திருக்கின்றேன். நீயோ அதை ஏன் மற்றவர்களின் பேச்சை கேட்டு முடியாதோ என்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். முடியும் என்ற நம்பிக்கையில் அந்த நம்பிக்கைக்கான காரியத்தை செய்ய தொடங்கு. நாளை நாளை என்று நாட்களை கடத்தி கொண்டு அதை தள்ளிக்கொண்டே போகாதே. அமைதியாக வாழ்வதற்கு எதையுமே விட்டு கொடுக்கலாம். ஆனால் அமைதி சீர்குலைக்கின்ற மாதிரி எந்த ஒரு விஷயம் நடந்து கொண்டு இருந்தாலும் உன் சுய மரியாதையை தாண்டி அதை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று சொன்னதில்லை. நீ அதிலிருந்து நகர்ந்து கொண்டு உன் வாழ்க்கையின் அடுத்த கட்ட முடிவினை தைரியமாக எடுப்பதற்கும் நான் அனுப்புகின்ற பெண்ணானவளை இங்கு வரத்தான் போகிறாள். என் பிள்ளையே, உனக்கு எதை எப்படி செய்ய வேண்டும் என்று நான் தெளிவுபட தெரிவித்து விட்ட பிறகும் ஏன் மனம் தளர்ந்து கொண்டிருக்கின்றாய்? சரியான வாய்ப்புகளை நான் வரமாக தருவதற்குத்தானே வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் எதற்காக மௌனமாக இருக்கின்றாய்? உன் கருத்தை தெளிவாகச் சொல். உன் வாழ்க்கையின் முறையை சரியாக பயன்படுத்திக்கொள். உன் வெற்றியை அங்கு தெளிவாக்கிக் கொள்வதற்கு என்ன வழிகள் உண்டோ அதை பயன்படுத்தி கொண்டால்தான் உனக்கான சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உன்னை தேடி வரும். உன் பண்பாட்டை உணர்ந்து உனக்கான வாழ்க்கையை எப்படி சென்று கொண்டிருந்தால் வாழ்க்கை நலமானதாக இருக்குமோ அப்படியே உணர்த்துவதற்கான வழியை மட்டும் தேடிக்கொண்டே இரு. என் பிள்ளையே, உனக்கான வெற்றியும் தோல்வியும் பார்த்து பல பேரும் பல விதமாக பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். வெற்றி வந்தால் ஒரு பேச்சு, தோல்வியடைந்தால் ஒரு பேச்சு என்றெல்லாம் உன் மனம் அங்கு தளர்ந்து கொண்டிருக்கின்றது. நான் சொல்வதை மட்டும் கேள்.
அந்த தோல்விகளை தோற்று போகின்ற அளவுக்கு உனக்கான வெற்றிக்கான வாய்ப்பினை தருவதற்குத்தான் இந்த வராகி வந்து இருக்கின்றேன். காலத்தின் அருமை அறிந்தவர் நிச்சயமாக அதை வீணாக்க மாட்டார்கள். நான் என் பிள்ளைகளுக்கு காலத்தின் தூய்மையும் நேரத்தை எப்படி பயன்படுத்துவதையும் நான் சொல்லி கொடுத்திருக்கின்றேன். இப்பொழுதே அதை பயன்படுத்துகின்ற நேரத்தை நெருங்கிவிட்டார்கள். எதையுமே பொறுமையோடு தேடு என்றுதானே சொல்கிறேன். நிதானத்தை இழந்து விடாதே. எக்கால கட்டத்திலும் கடினமானதாக இருக்கின்றதே என்று நீ எடுத்துக்கொண்ட முயற்சியில் இருந்து விலகிவிடாதே. என் தங்கமே, உன் கொள்கைகளை யாருக்காகவும் தியாகம் செய்கின்றேன் என்பதில் உன் முடிவிலிருந்து பின்வாங்கி விடாதே. யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை காலம்தான் முடிவு செய்யும். நீ பொறுத்திருந்த பொறுமைக்கெல்லாம் பலன் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உண்மையை நேசித்து கொண்டே உன் வாழ்க்கையை முன்னேறி செல்வதற்கான வழிகளை மட்டும் தேடிக்கொண்டிரு. வாய்ப்பு வரும் வரும் என்று நீ வீட்டிற்குள்ளே முடங்கி கிடந்தால் வீட்டிற்குள்ளே தான் இருக்க வேண்டும். அதை தாண்டி நீ உன் வெற்றியை தீர்மானிக்க வேண்டும் என்று நினைத்துவிட்டால் அந்த வாழ்க்கையை வளமாக்குவதற்கு என்ன வழிகள் உண்டோ அதை மட்டுமே செயல்படுத்தி கொண்டே இரு. வாழ்க்கை என்பது ஒரு சவால். அந்த சவாலை எதிர்கொள்வதற்கு என்னென்ன விஷயத்தை அங்கு செய்ய வேண்டுமோ அதை மட்டும் செய். வேதனை சோதனை என்று கடந்த காலத்தை நினைத்தும் கசப்பான அனுபவங்களை பற்றி மட்டுமே நீ யோசித்து கொண்டிருந்தாய். யோசனை மட்டும்தான் மிச்சமாகி கொண்டிருக்கும். என் பிள்ளையே, கடந்து வருகின்ற பாதையில் உனக்கான தெளிவினை உண்டு பண்ணுவதற்கு உன் தாய் வராகி நான் வந்து கொண்டு இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்த வேண்டாம். எந்த பிரச்சனையுமே இங்கு மென்மையாக அணுகிப்பார். உன் வெற்றி உன்னை தேடி தானாக வரும். யாருமில்லை யாருமில்லை என்று உன் போராட்டத்தை முடித்து வைப்பதற்குத்தான் நீ இவ்வளவு போராட்டம் அடைகிறாய். அதை தாண்டி அதை பற்றி மட்டுமே மனதிற்குள் நினைத்து கொண்டால் எப்படி தங்கமே வெற்றி பெற முடியும்? வெற்றி பெற வேண்டும் என்றால் அதே முனைப்போடும் இன்று இருக்கின்ற அதே விவேகத்தோடும் செயல்படு. யார் உனக்காக இருக்கிறார்கள் என்பதை விட என் தாய் வராகி என் கரத்தை பற்றி இருக்கின்றாள். அவள் எனக்காக ஒரு உதவியை செய்வதற்கு கண்டிப்பாக எனக்கான ஒருவரை அனுப்பி வைப்பாள் என்ற நம்பிக்கையோடு தானே என்னை தாங்கி பிடித்திருக்கின்றாள். அப்படி இருக்கும் என் பிள்ளையே, உனக்காக ஒரு பெண்ணை நான் அனுப்பி வைத்திருக்கின்றேன். உன் மனதில் எந்த மாற்று கருத்திற்கும் சஞ்சலத்திற்கும் இடம் கொடுக்காமல் உனக்கான வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்வதற்கான நிலையை உருவாக்கிக்கொள். நீ நம்பிக்கையோடு செயல்படும் அத்தனை காரியத்திற்கும் நான் உன்னோடு உறுதுணையாக இருந்து உன் வாழ்க்கையின் நிலையை உருவாக்கத்தான் போகிறேன். நீ எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியிலும் இந்த தாய் உனக்காகவே வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டும் உணர்ந்து கொள். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நீ நல்லதை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கும்போது, வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டு இருக்கும்போது எதையுமே பற்றி நீ யோசிக்க வேண்டாம். உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை நான் இப்பொழுது உனக்கே நிரந்தரமாக்க வந்திருக்கின்றேன். அதனால தான் உன் எண்ணத்தை தெளிவாக்கு என்று சொல்கிறேன். உன் மனதில் உள்ளதை உள்ளபடி பலிக்கச் செய்வதற்கு இந்த தாய் வராகி நான் வந்து இருக்கும் போது நீ எதை நினைத்தும் இங்கு வருந்த வேண்டாம். வெற்றிக்கான உன் பயணத்தில் உன் கரத்தை பற்றியிருப்பது சர்வ சாதாரணமானவள் என்று நினைத்து விட்டாயோ என் பிள்ளையை? இந்த தாய் வராகி இதோ உனக்காக ஒருவள் அனுப்பி வைத்திருப்பவள் நல்லதை மட்டுமே, நம்பிக்கையான தருணத்தை மட்டுமே உனக்கு தருபவளாக இருக்கின்றாள். வெற்றி உனதாக மாறும் நேரம் வந்து விட்டது. நிச்சயமாக நீ வெல்வாய் என் தங்க பிள்ளையே. ஓம் வராகி தாயே போற்றி.